கிருஷ்ணகிரியில் போலி என்சிசி முகாம் நடத்தி பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைதான சிவராமன் தற்கொலைக்கு முயன்ற நிலையில் அவர் சிகிச்சை பலன் இன்றி உயிரிழந்தார். இவரது மரணத்தில் சந்தேகம் உள்ளதாகவும் முக்கிய புள்ளிகளின் பெயரை இவர் சொல்லிவிடாமல் இருக்க கொலை செய்யப்பட்டாரா என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்புவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். என்னதான் நடந்தது? சிவராமன் மரணத்தை சுற்றியுள்ள மர்ம முடிச்சுகள் என்ன?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் நடந்த என்சிசி முகாமில் கலந்து கொண்ட 12 வயது மாணவியை நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியும் போலி பயிற்சியாளருமான சிவராமன் என்பவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியதாக கூறப்படுகிறது. இவரால் மேலும் 13 மாணவிகள் பாதிக்கப்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்தது. இது தொடர்பான புகாரில் சிவராமன் உள்ளிட்ட 11 பேரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்து விசாரணை நடத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டதை அடுத்து பல்நோக்கு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் கிருஷ்ணகிரியில் நேற்று விசாரணையை தொடங்கினர். அதற்கு முன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தினர். அதன் பின்னர் கிருஷ்ணகிரி எஸ்பி தங்கதுரை இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சிவராமன் கடந்த ஜூலை 11ஆம் தேதி குடும்ப பிரச்சினை காரணமாக எலிமருந்தை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றதாகவும் மாணவி பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு அவர் அழைத்து வரும்போது தப்பியோட முயன்றதால் அவரது கால் முறிந்ததாகவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கால் முறிவுக்கு சிகிச்சை பெற்றபோதுதான் கைது செய்யப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்பு அவர் மீண்டும் தற்கொலைக்கு முயன்றது தெரிய வந்ததாகவும் அதன் தொடர்ச்சியாக சிகிச்சையில் இருந்தவர் தற்போது உயிரிழந்ததாகவும் கிருஷ்ணகிரி எஸ்பி விளக்கமளித்துள்ளார். சிவராமனின் தந்தை அசோக்குமார் நேற்று இரவு இருசக்கர வாகனத்தில் காவேரிப்பட்டினத்திலிருந்து திம்மாபுரம் காந்திநகர் பகுதியில் உள்ள தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து கேள்விப்பட்ட காவேரிப்பட்டினம் போலீசார் அசோக்குமாரின் சடலத்தை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சிவராமன் மரணத்தில் பல மர்ம முடிச்சுகள் உள்ளதாக பகீர் கிளப்பியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே போலி என்சிசி முகாம் நடத்தி பள்ளி மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் தந்தை மகன் இருவரின் மரணங்கள் காவல்துறை நடத்தும் நாடகமோ என்ற சந்தேகமும் எழுவதாகவும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் சிவராமன் இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய முக்கிய புள்ளிகளின் பெயர்களை வெளியில் கூறிவிடுவாரோ என்ற அச்சத்தில் அவர் கொல்லப்பட்டிருக்கலாமோ என்று பொதுமக்களால் கேள்வி எழுப்பப்படுகிறது என்றும் இபிஎஸ் காட்டமாக பதிவிட்டுள்ளார். முழு விசாரணைக்கு பின்னரே சிவராமன் வழக்கில் என்ன நடந்தது என்ற விவரம் தெரியவரும்.